நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு விஜயை பற்றி தான் கொஞ்சம் பார்க்கலான் இருக்கோம். ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் எந்த சோசியல் மீடியாவை எடுத்தாலும் சரி, தொலைக்காட்சியிலும் சரி, பெரியாரை பற்றி, அதாவது திகவினுடைய ஆணிவேராக இருக்கக்கூடிய திராவிட கழகத்தினுடைய திமுகவினுடைய ஆணிவேராக இருக்கக்கூடிய பெரியார் அவர்களை பற்றி தான் சர்ச்சையாக எல்லா ஊடகங்களும் வந்து கொண்டிருக்கு. இப்படி இருக்கும்போது தன்னுடைய மாநாட்டில் விஜய் தன்னுடைய கட்சி மாநாட்டில் பெரியாருடைய கரங்களை பற்றி கொண்டு நடந்தது போல மிகப்பெரிய ஒரு பதாகை வைத்து கொண்டு டிஜிட்டல் போர்டில் ஒரு பில்டப் காட்டியிருந்தார். அப்படி இருக்கக்கூடிய இந்த நிலையில் கட்சி தொண்டர்கள் மத்தியில் விஜய் வந்து பெரியாரின் கரம் பிடித்து நடக்கக்கூடிய ஒரு கொள்கைவாதி போல பிம்பத்தை நீங்கள் கட்டமைச்சிங்க. உண்மைதானே? காரணம் என்னென்னா, உங்களுடைய கட்சியினுடைய பேர் தமிழக வெற்றி கழகம். நீங்கள் அப்படியே திமுகவை காப்பி அடித்து கழகத்தையும் எடுத்துக்கிட்டீங்க. அப்புறம் உங்கள் பேர் விஜய்னு உள்ளதை வந்து வெற்றின்னு மாற்றிக்கிட்டீங்க. அப்படி தானே? இந்த சூழலில் தான் உங்களுடைய கட்சியினோட நிலை. இதில் கொள்கையும் தெரியாது, கோட்பாடும் உங்களுக்கு கிடையாது. சும்மா ஏதோ ரெண்டு பேர் எழுதி தந்த துண்டு பிட்டு சீட்டை வச்சுக்கிட்டு உங்களுடைய பேனரில் உங்களுடைய மேடையின் பின்புறத்தில் வந்து பெரியாரை தாங்கி பிடித்து நடப்பது போல் ஒரு ஷோவை காட்டிக்கிட்டீங்க. இன்றைக்கி இந்த ஈரோடு இடைத்தேர்தல் சூழலில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் திகவினுடைய கொள்கை, அதன் பிறகு திராவிட கழகங்களுடைய கொள்கையை பற்றியும் பெரியாரை பற்றியும் மிக தரக்குறைவாக இழிவாக இன்னைக்கு பேசிகிட்டு இருக்காரு. இதில் உங்கள் நிலைப்பாடு என்ன? நீங்கள் தான் பெரியாருடைய கரம் பற்றி நடந்தவர், ஒரு தத்து பிள்ளை போல கை குழந்தை போல நடந்தவர், அப்படிதானே? உண்மையிலே நீங்கள் கை குழந்தை தான், வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு கொள்கையும் தெரியும், ஒன்றும் தெரியும். ரெண்டு படத்தில் நடிச்சுக்கிட்டு ஆ ஊன்னு சுகம் காட்டிக்கிட்டு இப்படி நடந்த ஒரு ஆள். எந்த ஒரு நிகழ்ச்சினாலும் வீட்டில் டாய்லெட்லேருந்து ஒரு ஃபோட்டோய்க்கு மாலை போட்டுக்கிட்டு, ஒரு புகைப்படத்துக்கு மாலை போட்டுக்கிட்டு அதுக்கு மரியாதை செலுத்தியது போல் வீட்டை தாண்டியே வர மாட்டீங்க. வெள்ள பாதிப்புனால மக்களை தான் உங்கள் வீட்டை தேடி வர வேண்டும், அப்படிதானே? சேத்துல உங்கள் கால் படாது, ஏசி அறைக்குள்ளேயே குழு குழுன்னு இருந்துக்கணும். அப்புறம் அமைச்சர்கள் வந்து வெளியே ஏறி சேத்துல கால் வச்சாச்சுன்னா அவங்க ஃபோட்டோக்கு போஸு கொடுக்காங்கன்னு வெளியில் வந்து செய்தி ஊடகங்களை நீங்கள் வந்து ஒரு செய்தியை வெளியிட்டு உள்ள ரூமுக்குள்ளே போய் ஒளிஞ்சி இருக்கிறீங்க. இப்படி இருக்கும்போது இன்னைக்கு பெரியாருடைய இந்த விமர்சனங்கள் மீது உங்கள் கருத்து என்ன? உங்கள் தொண்டர்கள் குழப்பத்தில் இருக்காங்க. உண்மையிலேயே நம்ம தலைவர் தளபதிக்கு, அதாவது விஜய் அவர்களுக்கு கொள்கை இருக்குதா, கோட்பாடு இருக்குதா அப்படின்னு குழம்பி போயிருக்காங்க. இந்த குழப்பத்தில் என்னென்ன மீன் பிடிக்கலான்னு ஒவ்வொரு கட்சிக்காரனும் இருக்காங்க. நீங்கள் இன்னைக்காவது உங்களுடைய அறிக்கையை வெளியிடுவீங்களா? பெரியாரை நீங்கள் வந்து கொள்கைவாதியை ஏற்றுக்கொண்டீங்க. தொண்டர்கள் அலை மோதிட்டு இருக்காங்க, குழப்பத்தில் இருக்காங்க. நம்ம தலைவர் வந்து பெரியார் கொள்கையில் இருக்கிறாரா, இல்லை வேற எதுவும் கொள்கையில் இருக்கிறாரா, இல்லை வேற நினப்பில் இருக்கிறாரா, இல்லை என்ன பண்ணுறதுன்னு திக்கு தெரியாமல் இருக்காங்க. அதனால ஒரு முடிவை சொல்லுங்கள். உங்கள் வீட்டை தாண்டி வாங்க.
வந்து ஏதாவது ஒரு கருத்தை சொல்லிக்கிட்டு போய் நீங்கள் திரும்ப வீட்டுக்குள்ளே போயிடுங்க. நன்றி, வணக்கம்.